Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன சுபா குழம்பு வச்சு காமிக்க போகிறேன்னா, காலிஃப்ளவரையும் முருங்கைக்காயும் வச்சு சூப்பராக ரெண்டையும் வச்சு ஒரு குழம்பு செஞ்சு காமிக்க போகிறாங்க. உண்மையிலேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு வாணலி வச்சு ஆயில் ஊற்றி சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளியை பார்த்து நறுக்கி அதில் சேர்த்துக்கணும், அதனால் நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு நாலே நாலு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு சேர்க்குறது எதுக்குன்னா அந்த கிரேவி வரத்துக்கு. இஞ்சி பூண்டு முந்திரி பருப்பு லாஸ்ட்டாக நாலே நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. கிராம்பை போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வதக்கிறதா மெயின். நல்லா வதக்கி குழைவாக வதக்கிட்டோன்னா நல்லா ஆறிடும். இந்த முந்திரி பருப்பு போடுறதுனால அருமையாக அப்படியே கிரேவி சூப்பராக இருந்துச்சுங்க. லாஸ்ட்டாக முடிக்க போகிறப்ப ஒரே ஒரு கைப்பிடி இல்லாட்டி ரெண்டே ரெண்டு பத்தை தேங்காய், பூவாக இருந்தாலும் சரி இப்போ சில்லு சில்லாக போட்டாலும் சரி, கொஞ்சமாக லாஸ்ட்டில் சேர்த்துங்க. இதுவும் இந்த கிரேவியை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் வதக்கியாச்சு. நல்லா வதக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு பார்க்கலாம். ஓகேவா? நல்லா ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். நான் அந்த பெரிய வீடியோலாம் போடுறதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தேவையான தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. அப்போ தான் அரைக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இப்போ வந்து கிரேவிக்கான இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இடையில என்ன பண்ணுறீங்கன்னா, காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து அதை சின்ன சின்னதாக பிச்சு சுடுதண்ணியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் போடாமல் கண்டிப்பாக காலிஃப்ளவரை செய்யவே கூடாது. அதில் குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும். ஓகேவா? க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லா தூளையும் இதில் சேருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் ஒரு கிரேவி பதத்துக்கு ரெடி பண்ணிக்கங்க. கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பார்த்துட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோன்னு மட்டும் பாருங்கள். ஓகேவா? தண்ணி ஊற்றி ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பு இது. வதக்கி அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து இவங்களை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம அடுப்படி பக்கத்து போகணும். ஏற்கனவே சுடுதண்ணியில் காலிஃப்ளவர் ஊறி எடுத்து வச்சுருக்கோம். முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கோம். எவ்வளோ முருங்கைக்காய்னாலும் போட்டுக்கலாம், எவ்வளோ காலிஃப்ளவர் போடால் அது உங்கள் இஷ்டம். சுடுதண்ணியில் போடாமல் மட்டும் காலிஃப்ளவரை சமைத்து விடாதீர்கள். ஓகேவா? சைவ குழம்பு அசைவ குழம்பு ஆயிரும். அப்புறம் மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. வாணலி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன எண்ணெயில் ஊற்றி சமைப்பீங்களோ அந்த எண்ணெயை நல்லா நிறைய தாராளமாக மனசு போல் அவங்கவுங்க மனசுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ ஊற்றுங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு, அந்த பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போடுங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை டேஸ்ட்டுக்காக அதில் சேர்த்துங்க, வதங்குறதுக்காண்டி. சேர்த்துட்டு ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை போடுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக உடச்சி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயும் உடச்சி சேர்த்துக்கங்க. இதெல்லாம் வந்து டேஸ்ட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு தனியாக உங்களுக்கு தெரியும். நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃபஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், அந்த முந்திரியெல்லாம் போட்டு அந்த சாந்தை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிங்க ஊற்றிட்டு, ஓகேவா? அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். இந்த எண்ணெயிலே ஊற்றி வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சிருக்கோம் வேறு. இப்போ எண்ணெயில் ஊற்றி வதக்குனீங்கனாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? அந்த அரைச்ச விழுதை ஊற்றிடலாம். ஊற்றி இவங்களை ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல தயிர் மிளகாத்தூள்லாம் போட்டு அதை அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இவங்களை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து சேர்த்து விட்றணும். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே அதில் போட்டு அரைச்சிருக்கோம். கிரேவிக்கும் ரெடி பண்ணியாச்சு. தக்காளி வெங்காயம் அதில் போட்டு அரைச்சாச்சு. குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிட்டோம். நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டு மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களையும் நல்லா வதக்கிக்கலாம். ஓகேவா? சில வீடியோக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க, போடுங்கக்கா, இது மாதிரி தான் நல்ல வீடியோலாம் போடுங்கன்னு சொல்கிறீங்க. சில வீடியோலாம் பார்க்கவே மாட்டேறீங்க. அந்த சில பேர் எனக்காக வந்து நீங்கள் யார் என்ன பேசினாலும் கவலைப்படாதீங்கக்கா, சூப்பராக பண்ணுறீங்க, வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்காகவே தாங்க நான் முடியாமல் இருக்கிறப்பையும் டயத்துலேயும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் வீடியோ போடுறேன். என்னால் பேச முடியல, பாப்பா இருக்கலாம், எனக்கு டைமும் இல்லை, கையும் வலிக்குது, எனக்கு உடம்பும் சரியில்லை, தலை வலிக்குது. இதெல்லாம் தாங்கி இந்த வெயில் கொடுமையும் தாங்கி கிச்சனில் நின்று வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் லேஸ்பட்ட வேலை இல்லைங்க. நம்ம ஜாலியாக இருக்கிறோன்னு மட்டும் தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. இதுவும் ஒரு வேலை தான் எங்களுக்கு. அது வேலையாக நினச்சி நாங்கள் போடுறோம். நீங்கள் ஒரு பொழுதுபோக்காக அதை பாருங்கள். ஓகேவா? மற்றபடி எதுவும் பேசாதீங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டு ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த முருங்கைக்காய் சேர்த்துட்டு சுடுதண்ணியில் போட்டிருந்த காலிஃப்ளவரையும் எடுத்து அதில் போட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டிக்கங்க. உப்பு காரம் மட்டும் பார்த்துங்க. நம்ம ஏற்கனவே கரெக்டான பர்ஃபெக்டான காரம் உப்பெல்லாம் நான் சேர்த்துட்டேன். அதனால் அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். காலிஃப்ளவர் பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு சுடுதண்ணியில் போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த கிருமியெல்லாம் செத்துரும். குட்டி குட்டி பூச்சி இந்த புழுவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் செத்துரும் அதுக்காக. ஓகேவா? இப்போ நல்லா ஒன்று போல் எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க மசாலாவில். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு எப்படி செம்மையாக இருக்குது பாருங்கள். குழம்ப சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டேங்க. ஐயையோ, ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க, வேறு லெவல். தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் இந்த குழம்பை சேர்த்துக்கலான்னு கூட முடிவு பண்ணியாச்சுன்னா பார்த்துங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. இப்போ காலிஃப்ளவரும் சீப்பாக கிடைக்குது, முருங்கைக்காவும் இப்போ சீசன் தான். காய்கறி விலையே சொல்லப்போனால் இப்போ கம்மியாக தான் விற்கிது. அதெல்லாம் வாங்கி காய்கறி நல்லா வெயில் நேரத்தில் காய்கறி நிறையா சாப்பிடுங்க, நான்வெஜ்ஜை குறைச்சிக்கோங்க. ஓகேவா? அதுக்கு தான் காய்கறி விலையும் கம்மி பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு தேவையான தண்ணியை ஊற்றியாச்சு. நல்லா கரண்டியை போட்டு கிண்டி விடுங்க. தட்டை போட்டு மூடி வச்சுருங்க, வாசம் வரும். அதுக்குள்ளே சுபா போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். வாசம் வந்துச்சுன்னா சுபா கிட்ட சொல்லுங்கள், வந்து பார்க்குறேன். ஓகேவா? டீ போட்டு அந்த பக்கம் ஆறிக்கிட்டு இருக்கறனால டீயை குடிச்சிட்டு வந்து தட்டை போட்டு மூடி வச்சுட்டு போகலாம்.
டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. செம்மையை இஞ்சை தட்டி போட்டு பாப்பா டீ வச்சிருந்துச்சு பாருங்க. இந்த வெயிலுக்கு அதுக்கு இஞ்சை தட்டி போட்டு நல்லா சுள்ளுன்னு இருந்துச்சு. ஜூஸாக தான் குடிக்கணும், இருந்தாலும் சுபாக்கு தலைவலி வரனால டீ குடிச்சே தான் ஆகணும். அது தவிர்க்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அதனால் டீயை குடிச்சாச்சு. குழம்பு வாசனை அங்கே வரைக்கும் வந்துருச்சுங்க, ரூம் வரைக்கும் வேறு லெவல். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எது இருந்தாலும் தூவி இறக்கிக்கோங்க. சாதத்தை சுட சுட போட்டு இந்த குழம்பை எடுத்து ஊற்றி மட்டும் நீங்கள் காலிஃப்ளவரையும் முருங்கைக்காயும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஓகே பாய், நன்றி.